வணக்கம். ஆ.ராசா தன்னை ஹிந்து என்று கூறிக்கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்து மதத்தைச் சேர்ந்த உண்மையான தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய சலுகையை அவர் தட்டி பறிக்க கூடாது என்று ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ அவரது வேட்பு மனு ஆன்லைனில் கிடச்சிருக்கு. அதை பார்க்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு மக்களிடம் நாடகமாடி கொண்டிருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. உதாரணமாக அவர் என்ன சொன்னார்? நீ இந்து மதத்தில் இருக்கந்தண்டியும் நீ உனக்கு இந்தந்த அவமானங்கள் இருக்குது, அதிலிருந்து வெளியே வா, இல்லாட்ட நீ இப்படி இன்ன மகன் அப்படியெல்லாம் அசிங்கமாக பேசினாரா இல்லையா? அவரது பிறப்பால் அவர் இந்துங்கிறத கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். நான் ஆனா இருக்க வரலங்கிறதுக்கு ஏதோ ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கிடலாம். ஆனால் அவர் தன்னுடைய வருமானத்தில் அப்படி ஒரு நெளிவு சுழிவு காட்டுறதுக்காக ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி HUF அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுகிறார். அந்த HUF என்பது இந்துக்களுக்காக நமது அரசு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சலுகை. அதாவது கூட்டு குடும்பமாக இருந்தோம் என்றால் அதில் சில சலுகைகள் இருக்கு. அதற்காக இவர் ஒரு HUF ஆரம்பிச்சிருக்கார், ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி அப்படின்னு. இவர் சட்டம் படித்தவர் தானே, இவர் தானே, அதுலேயும் கர்த்தான்னு இவர் பேரை தான் போட்டிருக்கு. அப்படின்னா இவர் தான் அதில் ஏற்படுத்தி இருக்கிறார். இவங்க குடும்பத்தில் வேற யாரோ ஏற்படுத்தி அதில் இவர் உறுப்பினராக இல்லை, இவர் தான் கர்த்தா. எதுக்கு ஏற்படுத்துனீங்க? உங்களுக்கு தான் இந்து மதம் பிடிக்காத, இந்து மதத்தில் இருக்க தண்டியும் இந்த அவமானம் அந்த அவமானம், இந்த பேர் வரும், இந்த மகனுடைய பேர் வரும்லாம் சொன்னீங்களா? அப்போ அந்த பேர்கள்ல நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதை நீங்க சொல்லுங்க. அது மட்டுமல்ல, அந்த வேட்பு மனுவில் அவ்வளவு பெரிய சின்ன சின்னதாக ஒரு சில அபத்தங்கள், இத்தனையும் இவர் எப்படி இவ்வளவு பெரிய பதவியில் இருந்தார், இவர் எப்படி நீ திமுக இன்னும் வைத்து கொண்டிருக்கிறதுன்னு நமக்கே சந்தேகம் இருக்கு. முதல் கோளாறு, முற்றும் கோளாறு மாதிரி முதல் கோணல், அந்த பத்திரம் அந்த வேட்பு மனு கூட சேர்ந்து ஒரு அஃபிடவிட் போடுறார். அந்த அஃபிடவிட்டில் தன்னுடைய சொத்து விவரங்கள் எல்லாம் சொல்ல போறார். அந்த பத்திரம் வாங்கின தேதி அடித்து திருத்தி எழுதப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு சாதாரண ஒரு 5 ரூபா பத்திரம் வாங்கி எழுதுறவங்களுக்கு கூட இது தெரியும். ஒரு வேட்புமனுக்கு ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகும் பொழுது அந்த பத்திரம் அப்படியே இருக்கு. அது மட்டுமல்ல, அப்படி அடித்து எழுதியிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பத்திரத்தை யார் வித்தாரோ அந்த வெண்டர் அதில் கையெழுத்து போட்டு இன்னொரு சீல் வைக்கணும். அதுவும் அதில் இல்லை. இதை நம்ம பாஜக தரப்புலையும் அங்கே இந்து முன்னணி தரப்புல நின்ன ஒரு வேட்பாளரும் இந்த இன்றைக்கு வேட்புமனு பரிசீலனையின் போது சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதை மீறி இன்னைக்கு அவருடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. அடுத்தது, இந்த வேட்பு மனுவில் வருமானத்தை பற்றி கேள்வி கேட்குறாங்க. ஆ.ராசா தனது வருமானத்தை இவ்வளவு கோட் சொல்கிறார், ஆமாம் ஒரு எண்ணிக்கையில் சொல்கிறார், மனைவிக்கு இல்லைங்கிறார், மகளுக்கு சொல்கிறார். அடுத்தது இந்த ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி HUFக்கு வந்து எவ்வளவுன்னு சொல்லணும்ல, அதை சொல்லாமல் லெஸ் தேன் டாக்ஸபிள் லிமிட் அப்படின்னு போடுறார். அது டாக்ஸபிள் லிமிட்டுக்கு மேலேயா கம்மியான்னு கேள்வி இல்லை. கேள்வி என்னன்னா, அந்த உனக்கு அந்த கேட்டகரியில் எவ்வளோ வருமானம், உன்னுடைய HUFக்கு எவ்வளோ வருமானம், 10,000மா 15,000மா, அதில் நம்பர் தான் அவர் போடணும். இது டாக்ஸபிள் லிமிட்டுக்கு மேலேயா கீழேயாங்கிறத தீர்மானிக்க வேண்டியது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள். நீ உங்களுடைய வேலை அப்படியே கொடுக்கணும். ஏன் கொடுக்கல? இதையும் ஆட்சேபித்திருக்கிறார்கள். இதற்கும் அந்த தேர்தல் அதிகாரி பார்த்து கொள்ளலாம்னு சொல்லி முதல்ல ஒரு மணி நேரம் இதை நிப்பாட்டி வச்சிருந்திருக்கிறார், பின்னால் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது ஒரு தவறு. அடுத்ததாக இந்த விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்வார்கள் அப்படின்னு நம்மளை எல்லாம் நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? சர்க்காரியா கமிஷனில் சொன்னாங்கல்ல, அது என்னங்கிறது ஆ. ராசாவுடைய கணக்கு அவர் எப்படி டிக்ளேர் பண்ணுறார், அதை எப்படி அவர் கணக்கை ஒப்பிக்கிறாருங்கிறதுல இருந்தே நமக்கு தெரியுது. உதாரணமாக இப்போ 2.5 லட்சம் ரூபா அப்படின்னு நம்ம எப்படி எழுதுவோம்? 2, 50, 3 சைபர் போடுவோம். இப்படி தானே புதுசாக எழுதுவோம். ஆனால் அவர் சாதாரண சின்ன தொகை வரும்போது இந்த 2.5 லட்ச ரூபான்னா அதே மாதிரி போடுறார். ஒரு இடத்துல 34 லட்சத்தி சில்லறான்னு வருது. அப்போ என்ன போடணும்? 34 போட்டு கமா போட்டு இப்போ 50,000 அதுக்கு 50 போட்டு கமா போட்டு சைபர் போடணும்ல, போடலை. 3 தனியாக போட்டுக்கிறார். அப்புறம் அந்த 45 அதுக்கு ஒரு கமா, அப்புறமா சைபரில் 4 சைபராக சேர்த்துக்கிடுறார். என்ன அர்த்தம்? நீங்கள் டக்குன்னு யாராவது பார்த்தீங்கன்னா அந்த 34 லட்சங்கிறது 3,45,000 மாதிரி தெரியணும். 34,50,000க்கு பதிலாக 3,45,000 நீங்கள் நினச்சிருவீங்களாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் போடுறார். இன்னொரு இடத்துல 60 லட்சம் தொகையை காட்டுறார் மகளுக்காக. அதில் எந்த இடத்துலையும் கமாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. டக்குன்னு பார்க்கும்பொழுது ஏதோ 6 லட்சம் போல இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடுவோமா. வேற அவர் மகளுடைய நகை பார்த்தீங்கன்னா 397 சவரன், ஏறக்குறைய 400 சவரன். இன்னைக்கு தேதிக்கு 2 கோடி ரூபாய். அவர் 1 கோடியே 93ன்னு காட்டுறார். அதுலேயும் இதே தான் 19ன்னு ஒன்று போடுவார். அப்புறம் அந்த 93ல் உள்ள 3 பின்னால் போட்டுக்கிறாரு. நமக்கு பார்க்கும்போது ஏதோ 19 லட்சத்தி சில்லற ரூபா மாதிரி இருக்குது. டைமண்ட் நெக்லஸ் அண்ட் ஸ்டட்ஸ் தோடுகள், அதுக்கும் அப்படி தான் போடுறார். இன்னொன்று ஆச்சரியம் என்னென்னா, ஆ. ராசாக்கு 108 சவரனில் ஒரு நகை இருக்கான். அதையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நகை அது 108 சவரன், அதில் ஏதோ Recitals, inscribed with recitals அப்படிங்கிறார். ரிசைட்டல்ஸ்னால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓதப்படுவது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வாசகங்கள் அதில் இருக்குதான். இது ஒரு ஆணுக்கு 108 சவரனில் நகை இருந்தது இப்போதான் நாம் கேள்விப்படுறோம். இதுதான் திராவிட மாடல், இதுதான் விஞ்ஞான ரீதியாக செய்யப்பட்ட ஊழல் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். குறிப்பாக நீலகிரி மாவட்ட வாக்காளர் பெருமக்கள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.